ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாங்கள் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தோம், சூப்பராக இருக்குது. Okay friends, bye bye. Next வீடியோவில் சந்திப்போம். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். தித்திப்பாக இருக்கிற குழி பணியாரம். அதை நான் சீனி போட்டு தான் பண்ண போகிறோம், சர்க்கரை போட்டு பண்ணுறதுல. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக ஜீனி போட்டு இப்போ நம்ம ஜீனி பாவு காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன், போதும். இதை நல்லா காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஜீனியை காய்ச்சாச்சு. ஜீனி நல்லா பாகு பதத்துக்கு வேணாம், ஓரளவுக்கு பிறந்தால் போதும். இந்த ஓரளவுக்கு காய்ச்சாச்சு. இப்போ வாங்க இப்போ மாவில் ஊற்றி கிளறி எடுத்துக்கலாம். இது ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி குண்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். அது கூட துவரை ஊற வச்சு ரெண்டுத்தையும் அரைச்சி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ பாவு காய்ச்சி ஊற்றி இந்த பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாங்க எண்ணெய் சட்டி வச்சு இதை நம்ம ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதோட ஒரு முட்டை மட்டும் சேர்த்துக்கிட்டேன், வெள்ளை கருவு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இதில் உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ அதை நல்லா நம்ம கலக்கி எடுத்துகிட்டு வந்துடுவோம். சட்டி வச்சு எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சட்டி பற்ற வச்சாச்சு. இப்போ மாவை குட்டி குட்டியாக ஊற்றி எடுத்துகிட்டு வரலாம். இது நான் வெறுமனே ரேஷன் அரிசி குண்டரிசி தான் சேர்த்துருக்கேன். அது கூட துவரை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஜீனி பாகு கேப் இருக்கிற இடத்துலலாம் ஊற்றி எடுத்துப்போம். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ நம்ம ஊற்றுனதெல்லாம் பொறுமையாக திருப்பி போட்டாச்சு. வெந்துக்கிட்டு இருக்கு, வேகட்டும். ஒரு வழியாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாங்கள் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தோம், சூப்பராக இருக்குது. Okay friends, bye bye. Next வீடியோவில் சந்திப்போம். பாய்.